அடிக்கடி தவறு செய்கின்றவன் அப்பாவி, ஒரு தவறும் செய்யாதவன் மரக்கட்டை. தன்னை அறியாமல் தவறு செய்து தன்னை அறிந்து திருத்திக் கொள்கின்றவன் மனிதன். நாமும் மனிதனாக முயற்சி செய்வோம் என்று எல்லாம் வல்ல பெரியவருடைய பாதார விந்தங்களை சேவித்து உலகமெல்லாம் வாழக்கூடிய ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியினுடைய இனிய நேயர்களே, மகா பெரியவர் மீது கருணையும் அன்பும் மடத்தின் மீது மிகுந்த ஈடுபாடும் கொண்டவர் கருப்பத்தூர் டி. சுந்தரேசன் அவர்கள். அண்மையில் அவர்களை பற்றிய ஒரு நூல் படிக்கக்கூடிய வாய்ப்பு அடியேனுக்கு கிடைத்தது. இந்த காஞ்சி மகான் தொடருக்காக பல்வேறு மனிதர்களுடைய எண்ண கருத்துக்களை எல்லாம் நமக்கு கிடைக்கின்ற போது ஒன்று திரட்டி நாம் பதிவு செய்து உங்களுக்காக வழங்குகின்றோம். அந்த வகையில் கருப்பத்தூர் டி. சுந்தரேசன் அவர்கள் எழுதிய அந்த கருத்தை படித்தேன். என் நினைவு சரியாக இருக்குமே என்று சொன்னால் 1964 இன்றைக்கு தமிழகத்தினுடைய மையப்பகுதியாக இருப்பது திருச்சி. அங்கே திருச்சியில் புகழ்வாய்ந்த ஒரு கல்லூரி இருக்குது, திருச்சி நேஷ்னல் காலேஜ், தேசிய கல்லூரி. அதனுடைய ஒரு பகுதியில் பெரியவா போய் தங்கி எப்போ 1964 ஒரு 40 நாள் முகாம் நடத்தியிருக்கார். அந்த முகாமில் நிறைய பேர் வந்து அன்னதானம்லாம் சாப்பிட்டு பெரியவரை சேவித்து சாயந்தரம் நடக்கக்கூடிய சத்சங்கம் உபன்யாசம்லாம் பெரியவர் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு போய் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்காங்க. அதில் கருப்பத்தூர் டி. சுந்தரேசன் அவர்கள் தவறாமல் போவாங்க. ஏனென்றால் பல தலைமுறையாக மடத்தோடு தொடர்புடையவர். அவர் எழுதுகிறார் அப்படியே, 3 தலைமுறையாக எங்கள் தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா, எங்கள் அப்பா, என் தலைமுறை வரைக்கும் இன்றைய வரைக்கும் ஈடுபாடு குறையாமல் நாங்கள் செல்லக்கூடிய இடம் மடம். காரணம், பல்வேறு அதிசயங்களை நான் நேரில் பார்த்திருக்கிறேன்னு எழுதுகிறார். அந்த நேஷ்னல் காலேஜில் பெரியவா முகாம் இருக்கார். 1964 ஒரு பெண்மணி வராங்க. கண்ணீரும் கம்பளை மாம்பாங்கள அப்படி கதறிக்கிட்டு வராங்க. பெரியவா மீது பக்தர் கொண்டவர். என்னன்னு பெரியவர் கேட்கறதுக்குள்ளே இந்த அம்மாவே பல பலன்னு கண்ணீர் முட்டை, பெரியவா எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு குழந்தை, குடும்பம் நடத்துகிறதே ஜீவனாம்சம் இல்லாமல் ரொம்ப சிரமப்படுறோம், கஷ்டப்படுறோம், வறுமையோடு இருக்கோம். இந்த குழந்தைக்கு திருமணம் பார்த்துருக்கோம், திருமணம் நல்லபடியாக நடக்கிறதுக்கு பணத்துக்கு எங்கே போவேன், பெரியவாளை தவிர எங்களுக்கு யாரையும் தெரியாதுன்னு இப்படி ஒரு அழுக. இதை கருப்பத்தூர் டி. சுந்தரேசன் அவர்கள் கண்ணார பார்க்குறாரு 64 முகாமில். பெரியவா சொல்லியிருக்கா, அடுத்த 2-3 நாள் நீ தொடர்ந்து வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டார். அன்று மாலை, இந்த சம்பவம் நடந்த மாலை, ஒரு மனிதர் வந்திருக்கார். பெரியவர்கிட்ட விழுந்து சேவிச்சு ஒரு மூட்டையை வச்சிருக்கா. பெரியவா என்னன்னு கேட்டிருக்கா. என்னால் முடிஞ்சது மடத்துக்கு சில காணிக்கை, பெரியவர் மேலே கொண்ட அன்பு இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்தது, நான் இப்போ கொஞ்சம் புதுசாக போட்டது எல்லாத்தையும் சேர்த்து இந்த ஒரு பெரிய பண முடிப்பை அப்படியே உங்களுக்கு கொடுத்துடலான்னு வந்தேன் பெரியவா. அப்படி சித்தையர் எனக்கு ஒரு உபகாரம் பண்ணு. மேலாளரை கூப்பிட்டு இந்த 2-3 நாள் தொடர்ச்சியாக ஒரு அம்மா வர சொன்னோம்னா அவள் வந்திருந்தா அந்த அறையில் உட்காந்துருப்பா. அவளை கூட்டின்னு வானானா, கூட்டின்னு வந்தானா, உங்கள் கையாலேயே இந்த மூட்டையை அவள்கிட்ட கொடுங்கோ, இது ஒன்றும் இல்லை, காமாட்சிக்கே நீங்கள் திருமங்கல்ய தாரணை வாங்கி கொடுத்து கல்யாணம் பண்ணுறதுக்கு சமம், போயிட்டு வான்னு அந்த கோடீஸ்வரர் செல்வந்தருக்கு சொல்லியாச்சு. பணம் கேட்ட அம்மாவுக்கு பணம் தேவைக்கு மேலே அந்த மூட்டையில் பணம் இருக்குது, அமிச்சாச்சு. இதை கண்ணால் பார்த்துருக்கார் கலியுகத்தில். சரி, இதுதான் இப்படியா? சட்டத்தை மதிக்கிறதுல பெரியவருக்கு நிகர் பெரியவர் எழுதுகிறார். அந்த காலத்தில் தஞ்சாவூர் ஜில்லாவில் உங்களுக்கு தெரியும் 60க்கு 40 அப்படின்னு சொல்லுவாங்க. 60க்கு 40ன்னா வேறு ஒன்றும் இல்லை, வயல்வெளி இருக்குல்ல, அந்த வயலில் குத்தகை பண்ணுறவங்களுக்கு 60%, நில உரிமையாளருக்கு 40%. இது வந்து ஒரு மரபு. தஞ்சாவூரில் அந்த காலத்துல எல்லாம் இதை ஒரு சட்டமாகவே தஞ்சை பண்ணையார் சட்டம்னே பேர் இதுக்கு. அப்போ மடத்துக்கு கும்பகோணம் மடத்துக்கு நிறைய கொஞ்சம் நிலபலம்லாம் உண்டு. அந்த கும்பகோணம் மடத்தை பொறுப்பாக பார்த்துன்றவர் பொன்மலை ராமநாத ஐயர். என் நினைவு சரியாக இருக்கும்னா அவர் பேர் தான். அவர் ஒரு நாள் பெரியவர் அனுஷ்டானம்லாம் முடிஞ்சு அமைதியாக இருக்கும்போது ஓடி வந்து சொன்னாராம், இந்த முறை நான் குத்தகைதாரர்கிட்டெல்லாம் பேசிட்டேன், 60க்கு 40 40க்கு 60ன்னு மாற்றிட்டேன்னாராம். பெரியவர் என்னன்னாராம், நில உரிமையாளருக்கு 60% குத்தகை பண்ணி நிலத்தில் உழுது எல்லாம் அவங்களுக்கு 40%ன்னு நான் மாற்றிட்டேன், சரின்னு ஒத்துக்கிட்டாங்க, மடத்துக்கு தானேன்னாங்கன்னு. தஞ்சாவூரில் ஜில்லாவில் சட்டம் போட்டாச்சு, பண்ணையார் சட்டம் 60க்கு 40னா உழுகின்றவன் வேலை பார்க்குறவனுக்கு 60%, நில உரிமையாளருக்கு 40ன்னா அந்த சட்டம் மடத்துக்கும் பொருந்தும். நம்மளே சட்டத்தை மதிக்கலைன்னா யார் மதிப்பா? ரொம்ப தப்பு, மகாபாவம், அது மாதிரி செய்யக்கூடாது. அப்படி செஞ்சிருந்து ஏதாவது நெல் மூட்டை வாங்கியிருந்தாலும் அதை திருப்பி அளந்து 60% கொடுத்துருங்கோன்னாராம். இதை விட ஒரு மனிதர் உண்டா? எழுதுகிறார். இது எல்லாத்தையும் தாண்டி அவர் எழுதுகிறார், என் வாழ்க்கையில் அந்த கருணை கடலுடைய அதிசயத்தை பார்த்தேன். ஒரு முறை நாங்கள் எல்லாம் குடும்பத்தோடு ஒரு வாகனத்தை எடுத்துக்கொண்டு திருப்பதிக்கு போனோம். அலமேலுமங்காவுக்கு சென்றோம். எல்லாம் திருக்கல்யாண உற்சவமெல்லாம் முடித்தோம். ஒரு கூடை நிறைய லட்டையும் அடையையும் பெற்றுக்கொண்டோம். நாங்கள் சென்னை நோக்கி பயணப்படுகின்ற போது அப்படியே kanchi க்கு சென்று பெரியவரை சேவிக்கலாம் என்று வந்தோம். வருகின்ற வகையில் ஒரு குளக்கரையில் சுட்டரிக்கும் வெயிலில் ஒரு காவி துண்டை கீழே விரித்து கையவே தலையணையாக வைத்து பெரியவர் படுத்திருந்தார். சில மணி நேரம் நாங்களும் அங்கு அமைதியாக இருந்தோம். மாலை கதிரவன் உள்ளெழுத்தான். 6 மணிக்கு தன் நியமனங்களையெல்லாம் முடித்துவிட்டு பெரியவர் பேசத் தொடங்கினார். கருப்பத்தூர் சுந்தரேச ஐயர் அப்படியே எழுதியிருக்கிறது சுந்தரேசன். திருப்பதிக்கு போயிட்டு வருகின்றோம், லட்டு பிரசாதம் என்று இந்த பக்கத்திலே வைத்தார்.
ஒற்றை புன்முறுவலோடு எனக்கு கொஞ்சம் பிரசாதம் கொடுன்னார். பெரியவா உத்தரவுன்னு கூடையை எடுத்து வைத்தோம். மேலாளரை விட்டு இந்த ஒரு தம்பதியார் அழுது கொண்டே இருந்தார்களே, அவர்களை வர சொல்லுங்கன்னாராம். இந்த வந்தவங்க என்ன பண்ணாங்களாம், வெங்கட்ரமணா கோவிந்தா, வெங்கட்ரமணா கோவிந்தா, வெங்கட்ரமணா கோவிந்தா, ஏழு குண்டலவா வெங்கட்ரமணா கோவிந்தான்னு கண்ணீர் மல்க வணங்கினாங்களாம். இந்த கருப்பத்தூர் சுந்தரேசன் இருக்கு ஒன்றுமே புரியலையா. பெரியவா சொன்னால், ஒன்றும் இல்லை, அவள் ரொம்ப காலமாக திருப்பதி போகணுன்னு நினச்சாலாம் போக முடியல, தடையாக இருக்குன்னா அதான் வர சொன்னேன். திடீர்னு என்னைய பார்த்தோன்னா அவள் பெருமாளை பார்த்ததா நினச்சிண்டு அந்த கோஷத்தை போடுறா, ஒருவேளை பெருமாள் இந்த இடத்துல அவருக்கு கண்ணில் காட்சி கொடுத்துருக்கா போலன்னு அவள் சொன்னாலும், பெருமாளே சாட்சாத்து பெரியவர் ரூபத்தில் பார்க்குறோம், மெய் உணர்தல்னு பேர் இது. அதான் கருப்பத்தூர் சுந்தரேச ஐயர் எழுதுகிறாரு, நான் ஏன் அடையும் லட்டையும் அங்கே எடுத்துன்னு போகணும், அவர் ஏன் பெருமாள் பக்தராக இருக்கணும், பெரியவாளை பார்த்தோன்னு ஏன் வெங்கட்ரமணா கோவிந்தா சொல்லணும்? அப்போ பெருமாளுடைய உருவமாக பெரியவர் அந்த இடத்துல காட்சி தந்திருக்காருன்னா, நினைத்ததை நினைத்த மாத்திரிலேயே பக்தருக்கு செய்து காட்டக்கூடிய அவருடைய மெய்ஞானத்தை, அவருடைய அருள் ஞானத்தை நினைக்கின்ற போதே மெய் சிலிர்ப்புன்னு எழுதுகிறார். இது உங்களுக்கும் சிலிர்ப்புத்தான், எனக்கும் சிலிர்ப்புத்தான். நாளையும் சிலிர்ப்பு தொடரும். ஜெய் ஜெய் சங்கரா.